ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவு என்ன பார்க்குறேன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான பென்ஷன் ஸ்கீமில் மாற்றம் பண்ணாங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இதுக்கு வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தரப்பில் வந்து என்ன சொல்கிறாங்க, நிஜமாகவே இந்த பென்ஷன் ஸ்கீம் பெனிஃபிட்டாக இருக்குமா, எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம மத்திய அரசு இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில் மாற்றங்களை கொண்டு வரன்ட்டு ஒரு குழு அமைத்தாங்க. அந்த குழு சப்மிட் பண்ண ப்ரப்போசல்லாம் செக் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒப்புதலும் கொடுத்துருக்காங்க. கூடிய சீக்கிரமே இதுக்கு ஜிஓ பாஸ் ஆக போகுது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அதாவது யூபிஎஸ்ன்னு பேர் வச்சுருக்காங்க, யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்ன்ட்டு. இந்த ஸ்கீம் கீழே பார்த்தீங்கன்னா அஷூர்டாக பென்ஷன் அமௌண்ட் கிடைக்கும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கிடச்சிரும். அதாவது கடைசியாக வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி சேலரி என்ன வாங்கினாலோ லாஸ்ட் டுவெல் மந்தில் அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அஷூர்டு பென்ஷனாக மாதம் மாதம் ஓய்வூதியம் கிடச்சிரும். அதுக்கப்புறம் கண்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைடில் இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே என்பிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீனாக இருந்தது, இப்போ வந்து எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் பேர் பயன்பெறுவாங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து யாருக்கு பொருந்தும்ட்டு மத்திய மந்திரி சபை செயலராக நியமிக்கப்பட்டிருக்க டி வி சோமநாதன் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. உடனே சொல்லியிருக்காருன்னா, நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் யாரெல்லாம் இப்போ இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த இந்த பென்ஷன் ஸ்கீமுக்கு வந்து தேர்வு செய்யலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் சொல்லுவாங்க. இந்த புதிய திட்டம் அடுத்த ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி நடைமுறைக்கு வரும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் பலன்கள், நிலுவைத் தொகையெல்லாம் சேர்த்து அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி யாரெல்லாம் ஓய்வு பெறுகிறார்களோ அவங்களுக்கு மட்டும் பொருந்தும்னு சொல்லியிருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஏற்கனவே ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க பற்றி அவங்க பேசலை. மார்ச் முப்பத்தி ஒன்று நிலவரப்படி, அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்று நிலவரப்படி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ஓய்வு பெற இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து யார் சொன்னார்னா மத்திய மந்திரி சபை செயலராக நியமிக்கப்பட்டிருக்க டி வி சோமநாதன் சொல்லியிருக்காராம். நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த யூபிஎஸ் பென்ஷன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா செட்டே ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது நமக்கு பொருந்தவே பொருந்தாதுன்ட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. யார் வெளியிட்டிருக்காங்கன்னா சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் ஒரு இயக்கம் இருக்குது. அதாவது குமுலேட்டிவ் பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்தப்போ அதை வந்து ரத்து பண்ணியாகணும், அதை ஒழிக்கணுன்ட்டு ஒரு இயக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த இயக்கம் தான் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த யூபிஎஸ் பென்ஷன் ஸ்கீம் நம்ம செட்டே ஆகாது சொல்லியிருக்காங்க. சொன்னதே செய்வோம் செய்வதே சொல்லுவோன்ட்டு திராவிட மாடல் அரசு பார்த்தீங்கன்னா பல பிரச்சாரங்கள்லாம் பண்ணி ஆட்சிக்கு வந்துட்டு இப்போ எதுவுமே செய்ய மாட்றாங்க, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை வஞ்சிக்கிறாங்கன்ட்டு அவங்க அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில் எதுவுமே பெருசாக மாற்றம் செய்யலை, சின்ன சின்னதாக மாற்றம் பண்ணிவிட்டு இதுதான் வந்து கொண்டு வரப்போகிறோம் சொன்னது நாங்கள் ஏற்க மாட்டோம். ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு மாற்று ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மாற்று வந்து என்பிஎஸ்ஓ ஆகட்டும், அப்படி இல்லை இந்த யூபிஎஸ் ஆகட்டும், எதுவுமே கிடையாது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு மாற்று ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மட்டுமே. கண்டிப்பாக அந்த சிபிஎஸ் ஆகட்டும் யூபிஎஸ் ஆகட்டும் இதில் ரத்து பண்ணிவிட்டு ஓபிஎஸ்ஸை வந்து நடைமுறைப்படுத்துங்க, அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு அந்த அறிக்கையில வந்து தெளிவாக போட்டிருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டின் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் விஷயமா ஒரு குழு அமைத்திருக்கோம். ஸோ அந்த குழுவை வந்து ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸோ அவங்க ப்ரொபோசல் அனுப்பிட்டு மத்திய அரசு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம முடிவெடுப்போம். நியூ பென்ஷன் ஸ்கீம் நிறைய மாற்றங்கள் வரும், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து நல்ல ஃபேவராக முடிவெடுப்போம் அப்படி இப்படி சொல்லியிருந்தார். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அது செட்டே ஆகாத சிபிஎஸ் இயக்கம் பார்த்தீங்கன்னா அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் வந்து பல தர தொடர் போராட்டங்கள் பண்ணதுன்னு விளைவாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், இமாச்சல பிரதேசம் இந்த ஸ்டேட்லாம் வந்து இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் பண்ணாதான் நியூ பென்ஷன் ஸ்கீம் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவீங்களா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், பணிக்கொடை இது மாதிரி ஓய்வு கால பண பலன்கள் இல்லாத சிபிஎஸ் பென்ஷன் ஸ்கீமை முழுசாக ரத்து பண்ணியாகணும். எல்லாருக்குமே இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரணுன்ட்டு தமிழக அரசு கேட்டிருக்காங்க. தமிழக அரசு இது செய்யலைன்னா தொடர் போராட்டங்கள் வெடிக்கும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸா, என்பிஎஸ்ஸா, யூபிஎஸ்ஸா எந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து உங்களுக்கு வந்து வேணும், எந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும், அட் the same time கவர்மெண்ட்டுக்கும் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்ன்ட்டு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.